ஏ சுடலே, அணைக்கரையில் ஒரு நிலை, ஐயா நொச்சடியில் ஒரு நிலை.
வரக்கூடிய விதி என்ன செய்யும்? ஆமா, சதி செய்யதானே செய்யும். ஆயுதத்தை கொடுக்கக்கூடிய நேரம் சின்ன பலவேசம் சொல்லுகிறா.
என்ன சொல்லுகிறான்?
ஆயுதத்தை கொடுத்தீரே எந்த நன்னா, அறுதலி போலானோ மரத்தி மக்கள்.
ஆயுதத்தை கொடுத்தீரே எந்த நன்னா, அறுத்தளி போனாரோ மரத்தி மக்கள்.
மயக்க மொழி பறைந்து விட்டான் மெய்த்தன் தானோ, மாய போரோமே எந்த நன்னா.
மயக்க மொழி பறந்து விட்டான் மாய போறோமோ எந்த நன்னா.
எந்த
ஐயனே சுயம்புலிங்க ஐய நாரே, ஆபத்துக்கு இடமோ ஆச்சுதையா.
நாவே சுயம்புலிங்க
ஐயனே சுயம்பு ஐயனாரே, ஆபத்தாய் போற்றுதே எந்த நன்னா.
ஐயா.
மயங்காதே என்னுடைய தம்பி மாறே, சுயம்புலிங்க ஐயன் துணையது உண்டு.
மயங்காதே என்னோட தம்பியரே, சுயம்புங்களிங்கன் ஐயனுண்டே.
அது என்னுடைய சுயம்புலிங்க துணையோ உண்டு.
ஆயுதமும் வைத்த போது உமது உருச்சி நாட்டார்கள்
ஆயுதமை வைத்த போது ஒன்பது குறிச்சி நாட்டார்கள்
ஆயிரம் குறிச்சி நாட்டார்கள்
இருவரையும் தான் பிடித்து கை காலு கட்டுவாரா.
இருவரையும் தான் பிடித்து கைவாறு கட்டுவாரா.
வாட்டமட்ட சுயம்புலிங்க கோவிலதோ தான் கடந்து
நாட்டமற்ற சுயம்புலிங்கம் கோயிலது தான் கடந்து
சந்தன முத்தமை விட்டு கரியதோ தானோ வைத்தார்.
சந்தன முத்தமிட்டு கரியதுவும் தானோ வைத்தார்.
கரியதை உண்ணாமல் இருவரையும் தானும் கொண்டு
கரியதை உண்டாமல் இருவரையும் தானும் கொண்டு
கண்ணை கட்டி இருவரையும் மன்னதிலே உருட்டி விட்டார்.
கையை கட்டி இருவரையும் மண்ணதிலே உருட்டி விட்டார்.
3 நாளா அன்ன தண்ணி முகனமோட கொடுக்காமல்
3 நாளாய் அண்ணன் தண்ணீர் முகமையுடன் கொடுக்காமல்
தேரி மன காடதிலே இருவரையும் வெட்ட வேணும்.
ஏரிமானல் கடலிலே இருவரையும் வெட்ட வேணும்.
அரசூரு தங்கடந்து உடங்காடு வந்தார்.
அரசோடு தான் கடந்து உடங்காடு தானே வந்தார்.
ஒருவர் மோகன் ஒருவருக்கு உண்மையுடன் தெரியாமல்,
இருவர் முகம் ஒருவருக்கு உண்மையுடன் தெரியாமல்,
அண்ணன் மோகன் வடக்கு முகமாயிரடா வாய்த்த பல வேசக்காரா,
வடக்கு முகமாயிரடா வாய்த்த பல வேஷக்காரா,
வடக்கு முகமாயிருந்த மனையாட்டியை பிடித்தேனோ,
வடக்கு இருந்த மாயாண்டியை பிடித்தேனோ,
தெற்கு முகமாயிரடா தீர பல வேஷக்காரா,
தெற்கு முகமாயிரடா சின்ன பல வேஷக்காரா,
தெற்கு முகமாயிருந்த தென்மொழியை பிடித்தேனோ,
தெற்கு முகமாயிருந்த தென்மொழியை பிடித்தேனோ,
கிழக்கு முகம் வாடா தீர பல வேஷக்காரா,
கிழக்கு முகம் வாடா தீரப்பல வேஷக்காரா,
கிழக்கு முகமாயிருந்த கிளிமொழியை பிடித்தேனோ,
கிழக்கு முகமாயிருந்த கிளிமொழியை பிடித்தேனோ,
ஒருவர் முகம் தெரியாமல் உண்மையுடன் தெரியாமல்,
ஒரு முகம் தெரியாமல் உண்மையுடன் தெரியாமல்,
கூர்மையுள்ள ஆயுதம் அடுவாலி தான் எடுத்தார்.
கூர்மையுள்ள ஆயுதம் அழு ஆயுதம் தான் எடுத்தான்.
அருவாயை தான் எடுத்த பெரிய பலவேசத்துடைய தலையை வெட்டினாரே.
அரே
வெட்டது விழவே துண்டாய் விழுந்தார்.
விளவிய துண்டாய் விழுந்தான்.
ஒரு துளி ரத்தம் சின்ன பல வேஷம்
ஒரு துளி ரத்தம் சின்ன பல வேஷம்,
அவரோட முகம் அது தானில் தெரிக்க,
அவருடைய முகம் அது தானும் எதிரிக்க,
கட்டுகள் அற்று உடனே துடித்தார்.
கட்டுகளாச்சு உடனே துடித்தான்.
ஓட ஓட மறவர் மறவரை கொல்லுவார்.
ஓட ஓட மறவர்கள் மறவரை கொள்வார்.
ஓடி வரும் வேளையிலே, ஓடி வரும் வேளையிலே அவனோட காலதிலே
ஓடி வரும் வேளையிலே, ஓடி வரும் வேளையிலே அவனோட காலதிலே
தட்டையதோ தானும் குத்தி தம்பி அவன் தான் இருந்தான்.
கட்டையதை தானு குத்தி தம்பி அவன் தானிருந்தான்.
சின்ன பல வேஷத்தோடு பெரிய பல வேஷமாக அண்ணனோ தம்பியுமாய் ஊரிவியோட சுயம்புலிங்க சுயம்புலிங்க கோவிலிலே என்னை கொண்டவர்கள் ஊரது போகும் முன்னே நான் அவர்களையும் கொல்ல வேணும் கொல்ல வேணும் என்று சொல்லி சுயம்புலிங்க ஐயனாரும் ஒத்த வீரன் என்று சொல்லி ஓர் பேரு தான் கொடுத்தார்.
சின்ன வேஷத்தோடு வேஷமாக அண்ணனும் தம்பியுமா கோவிலிலே என்னை கொண்டவர்கள் ஊரதும் போகும் முன்னே அவரையும் கொல்ல வேணும் கொல்ல வேணும் என்று சொல்லி ஐயனாரும் வீரன் என்று சொல்லி பேரு தான் கொடுத்தார்.
கொண்ட அந்த மரவரையும் 9 குறிச்சி நாட்டாரை நாட்டாரை தானும் கொன்று அங்கிருந்து வழி கடந்து சுயம்புலிங்க ஐயன் கோவில் சேர்வை காரன் என்று சின்ன பல வேஷத்தோடு
அந்த மரவரையும் 9 குறிச்சி நாட்டாரை நாட்டாரை தானும் கொண்டு இங்கிருந்து வழி கடந்து ஐயன் கோவில் சேர்வை காரன் என்று சின்ன பல வேஷத்தோடு பெரிய பரவேசமோ திருமலிங்கம் ஆனதிலே பரமதுவும் தானுவாங்கி
பெரிய பல வேஷமோ சுயம்புலிங்கம் ஆனதிலே பரமதுவும் தானும் வாங்கி ஒத்த குதிரை ஏறி ஓரியதோ தான் கடந்தார்.
நீரேறி உவரியாது தான் கடந்தார்.
ஓரியதோ தான் கடந்து அடுக்கப்பத்து ஒரு கடந்தார்.
உவரியாது தான் கடந்து அடுக்கப்பட்டு ஊர் கடந்தார்.
திருநாடார் குடியிருப்போம் கொட்டங்காடு தான் கடந்து கொட்டங்காடு தான் கடந்து அந்த சிவனூர் தான் கடந்தார்.
திருநாடார் குடியிருக்கும் கொட்டங்காடு தான் கடந்து கொட்டங்காடு தான் கடந்து சிவனூர் தான் கடந்தார்.
உடங்கூடி தருவை விட்டு கண்டப்பட்டு தான்.
உடன்கூடி தருவை விட்டு.